ஏழு
ஜெயன்.
பாருங்க, ரெண்டு பேர். உங்க வயசு என்னங்க?
வயசு எண்பத்தி மூணு.
எண்பத்தி மூணு. உங்க வயசு எப்ப இந்த பச்சை குத்துனீங்க?
எனக்கு எழுபது.
இந்த பச்சை இல்லை தேவர் இங்கே இறந்த டயத்தில்.
இப்போ இருபது வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சு,
அறுபத்தி மூணு இல்லையா?
ஆ
அறுபத்தி மூணு, அறுபத்தஞ்சு இருக்கும்,
அறுபத்தி அஞ்சு.
இல்லை, அறுபத்தி மூணு குடிச்சிருக்காங்க.
அறுபத்தஞ்சு இருக்கும். ஆ,
அவர் மறைந்த அடுத்த வருஷமா இல்ல அந்த வருஷமேவா?
இல்லை இங்கே தானே பாண்டி, தோக்கா பாண்டி, நம்ம எல்லாமே ஒரே ஒரு இருபது பேர் இருக்கோம்னா
எத்தனை பேர் இந்த மாதிரி குத்தி இது பச்சை குத்துனீங்க?
ஒரு இருபது பேர் குடிச்சிருக்கோம்.
இதை செய்து ஆமா,
ஒரே மாதிரி. இப்ப எத்தனை பேர் இருக்கீங்க?
இப்போ நாலு பேர் இருக்கோம்.
இருபது பேர்ல நாலு பேர் இருக்கீங்க. நான் மீதி மற்றவங்க மறைஞ்சிட்டாங்க.
நாலு பேர். ஆமா, மறைஞ்சிட்டாங்க.
அதாவது ஒரு அதிசயமான இன்னைக்கு ஒரு நிகழ்வை பார்த்தேன். ஒரு பாத்தீங்கன்னா இந்த பசும்பொன் தேவர் மறைந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, அவங்க இன்னொருத்தர் அறுபத்தி அஞ்சுன்னு சொல்றாரு. நினைவில்லை நாள் கூட அந்த புலிக்கொடி, இந்த கொடி வந்து புலிக்கொடி, பசும்பொன் தேவர் நிக்கிறாரு. அந்த அமைப்புல செஞ்சிருக்காங்க. இவங்களை பார்க்கையில இன்னைக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. இன்று அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது போன்ற மா மனிதர்கள் பசு.